அசிங்கப்பட்ட சன்நியூஸ்காரன் கலாய்த்து அனுப்பிய சீமான் தம்பிகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு சர்வாதிகாரி போல செயல்பட்டு நாம் தமிழர் கட்சியை உடைத்து தள்ளிவிடுகிறார். அவருடைய பேச்சால் கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் விலகி போகிறாங்க. இதனால் கட்சியுடைய கூடாரமே காலி இப்படிங்கிற செய்தி தான் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக தமிழ்நாட்டில் எங்கு திரும்பினாலும் நாம் தமிழர் செய்திகளாக சேட்டலைட் ஊடகங்கள் காட்டப்படுகிறது. குறிப்பாக சன் நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து மறைமுகமாக இருந்து வன்மத்தை கக்குவாங்க. சன் நியூஸ்க்கு அந்த பிரச்சனையே இல்லை, அவன் யாருக்கு வேலை செய்கிறாங்கன்ட்டு. அதனால் நேரடியாக வன்மத்தை கக்குவதுன்னு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஒரு செய்தியை பதிவு பண்ணுறோன்னா அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒவ்வொரு ஜேர்னலிஸ்டோட கடமை. அது எல்லாருமே வந்து படித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் செய்தி பதிவு பண்ண உடனே நோட்டமிட்டு கொண்டு உடனே இதை பதிவு செய்து இதை ஒரு பேசுபொருளாக மாற்ற வேண்டும், எப்படியாவது அந்த கட்சிக்கு அவப்பேறு வர வைத்தால் போதும்னு நினைக்கிற ஒரு மனசாட்சி இருந்தால் தான் இந்த மாதிரியான ஒரு செயல் நடக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய மேட்டூர் நகர துணைத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலேருந்து விலகுவதாக கூட நாற்பது பேரையும் சேர்த்து விலக்குகிறேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டார். உடனே இந்த விஷயத்தை வந்து நோட் பண்ணி அதை அடுத்த நிமிடமே வந்து பார்த்திங்கன்னா செய்தியாக மாற்றி இதை வந்து பூதாகரமாக வெடிக்க வைக்கணுங்கிற எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. செய்தி பெரிய அளவுக்கு மாறும் வரைக்கும் காத்திருந்த சீமான் தம்பிகள் என்ன செய்தாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்க. அடுத்து அந்த நாற்பது பேரும் ஒன்று திரண்டு நின்று ஒரே புகைப்படம் எடுத்து நாற்பது பேரும் இங்கே தாண்டா இருக்காங்க, நீ வெளியே போடா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கலாய்த்து அனுப்பியிருக்காங்க சன் நியூஸ் ஊடகத்தை. இது தேவையா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. எப்படியாவது இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் விலகுனாங்கன்னு பதிவு பண்ணாங்கல்ல, அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கல்ல. ஆனால் இந்த நாற்பது பேரும் மறுபடியும் இணைஞ்சிருக்காங்கிற செய்தியை நம்ம பதிவு பண்ணி தான் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து கேலி கிண்டல் பண்ணி அனுப்பி வச்சுருக்காங்கங்கிறதே தெரியாது. ஆக அவர்களுக்கு காட்டப்படக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மை செய்திகள் அல்ல அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் இந்த தெளிவுபடுத்தும் காணொலி. நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, எந்த கட்சியாக இருந்தாலும் இணைவது அப்புறம் கட்சியை விட்டு போவதுங்கிறது அவர்களை வழக்கம். அவர்களை போய் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அதை போய் ஒரு மக்களுக்கான செய்தி போல் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம விடக்கூடாது. அவர்களை தோல் உரித்து காட்ட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாக பார்க்கிறேன்.